காலையில் ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், ஒரு முக்கியமானவர், அவர் பாஜக இருக்கு. அவர் என்ன சொன்னார்னா, இல்லை இது வந்து என்னமோ கொஞ்சம் டைட் பண்ணாதான் செட் ஆகும் போல, திமுக திருப்பி வந்தால் கூட நாங்கள் எதிர்கட்சியாக வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு உடனே நான் பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் லைட்டாக சிரிச்சேன். நீங்கள் எதிர்கட்சி அப்படின்னு நான் சொன்னேன். சாமி நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பேசுவீங்க, இன்னைக்கு என்ன ஆச்சு உங்களுக்கு மழையில இடையில நெஞ்சிங்களான்னு கேட்டாங்க. என்ன கிண்டல் பண்ணுறீங்க? இல்லைங்க, நீங்களே சொல்லுங்க. எதிர்கட்சியில் இருக்கிறவங்களே தக்க வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாரு எடப்பாடி பழனிசாமி. 8 பேர் சுற்றி அடிக்கிறீங்க, நீங்க என்ன பண்ணீங்க பாஜகல? எதிர்கட்சி ஆசைப்படுறீங்க,
இப்ப 4 எம்எல்ஏனாலும் அவங்க எதிர்கட்சி தானே.
எதிரில் இருக்கிறதுனால எதிர்கட்சி ஆயிட மாட்டீங்க. இப்போ நான் கூட எதிரில் இருப்பேன். நான் இப்போ திமுக விமர்சனம் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், அதனால நான் திமுக எதிரில் இருக்கிறதுனால நான் எதிர்கட்சியா? விமர்சனம் வேற, எம்எல்ஏ இருக்கிறது வேற. எதிர்கட்சினா சட்டமன்ற உறுப்பினர் இவ்வளோ பேர் இருக்கணும், அதுக்கு ஒரு கொறடா இருக்கணும், அதற்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து இருக்கணும். இப்போ ஐயா ஓபிஎஸ் கூட தான் எதிரில் இருக்கிறாரு. ஆனால் அவர் என்ன பண்றாரு, போய் ராஜ்பவனில் போய் பார்க்குறாரு, கவர்னரோட ஃப்ரெண்டாக இருக்கிறாரு, ஸ்டாலின் ஐயாவோட ஃப்ரெண்டாக இருக்கிறாரு, எல்லாரோட ஃப்ரெண்டாக தானே இருக்கார்.
ரஜினியை போய் பாக்குறாரு.
ரஜினியை போய் பார்க்குறாரு. அப்போ அவரை நான் எதிர்கட்சின்னு எடுத்துக்க முடியுமா? இப்போ இந்த பிரச்சனையில திடீர்னு பாருங்க, டிடிவி தினகரன் அவர்கள் திமுகவுக்கு சாதகமாக பேசுறாரா? ஸ்டேட்டஸ் என்ன? எதிர்கட்சி. விஜய் பத்தி ஃபர்ஸ்ட் அவர் தான் சொன்னாரு, விஜய் தலைமையில் அது நடக்கும் இது நடக்கும். என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி விஜய் அவர்களை லைட்டா சாஞ்சி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசினாரோ, விஜய் அவர்களை வந்து அவருமே வந்து இப்போ பிஜேபி ஒரு மாதிரி விமர்சனம் பண்றாரு. அதே மாதிரி பிஜேபி பாராட்டிட்டு இருந்தாரு. பிஜேபி சொல் பேச்சு கேட்கல, என்ன எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு பிஜேபியும் திட்டுறாரு. முத்துராமலிங்க தேவருக்கு வந்துட்டு பசும்பொண்ணு மதுரை ஏர்போர்ட்டை அவர் பேர்ல வைக்கணும், பசும்பொண்ணு ஐயா பேர்ல வைக்கணும், அதே மாதிரி அவருக்கு பாரத ரத்னா வைக்கணும்னு இபிஎஸ்ஏ திட்டுறாரு. அங்க இருக்கிறவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, எப்பா உங்க அரசியல் தேவரையா விட பெரிய அரசியலா அப்படின்னு யோசிப்பாங்களா? யோசிக்க மாட்டாங்க, திட்டவே ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து தேவர் மகனார் வந்து ஒரு ஒரு தெய்வமா பாக்குறாங்க. அவங்க அந்த இடத்துல வச்சு பாக்குறாங்க. அவங்க யாரு வாங்கி கொடுத்தாலும் பாரத ரத்னா அவங்க வாங்கிக்குவாங்க. அவங்களுக்கு அது தேவை, அது பிடிக்குது. அதற்கு தகுதியான தலைவர்னா ஆமா, சுதந்திர போராட்டத்துக்கோசரம் குரல் கொடுத்தாரு, அரசியல்ல தைரியமா எப்படி அரசியல் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தவர் தமிழர்களுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அதாவது நான் வாங்கி கொடுத்தா ஓகே, மத்திய அரசு கிட்ட பேசி, இவர் வாங்கி கொடுக்கூடாது, அதனால நான் இவரை எதிர்த்து பேசுவேன். இப்போ இதெல்லாம் அரசியல். இந்த அரசியல்ல எதுனா இங்கே நம்ம இப்ப விஜய் பத்தி பேசணுமா? நீங்க திருப்பி திருப்பி நீங்களும் அந்த புள்ளிக்கு தான் வரீங்க. கூட்டம் வருது, கூட்டம் வருது, கூட்டம் வருதுன்னு. நாளைக்கு பொங்கலினா பொங்கலுக்கு 500 ரூபா தரேன், இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு தமிழ் பாட்டு பாடிட்டு ஒரு பொங்கல் கோலம் போட்டால் உங்களுக்கு 1000 ரூபாய் தரப்படும்னு சொல்லுவாங்க. மக்கள் நிறைய பேர் வருவாங்க. லீவ் இருக்கு, போய் ஒரு ஒரு காம்படிஷனு. அதாவதுங்க காசு கூட்டம் வருதுன்றது வேற, ஓட்டா மாறுறது வேற. நம்ம ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்கிறாங்க. அதுவும் இன்னொன்று, வர கூட்டம் வந்து யாரும் வந்து கையில வந்து காங்கிரஸ் பச்சையை குத்திட்டு, இல்லை ரெட்டலை பச்சையை குத்திட்டு, இல்லை திமுக உதயசூரியன் பச்சையை குத்திடுறவங்க யாரும் மாறி வந்து விஜயோட கூட்டத்துக்கு வரல.